சாம்பார் சாதம் செய்வது எப்படி பார்க்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன், ரெண்டு ரெண்டு சீரகம் போட்டிருக்கேன். அதுக்கு அது கடுகு பொரியறதுக்காக அதுக்கு தேவையான பொருட்கள் காமிக்கிறேன். வெங்காயம், தக்காளி, முருங்கைக்காய், பெங்களூர் கத்திரிக்காய், சவ் சவ், இது முள்ளங்கி, நூக்கல், கேரட்டு, பீன்ஸு, கொடமிளகா. இப்போது வெங்காயத்தை நம்ம பொ பொரிஞ்சு வச்சு வெங்காயத்தை போடலாம். வெங்காயம் போடுறோம். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கியாச்சு. இப்போ காயெல்லாம் கொட்டுறோம். அதுவும் நல்லா கொட்டி இப்போது அதுக்கு தேவையான உப்பு போட போகிறோம். உப்பு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், இது வந்து சாம்பார் பொடி, இது சாம்பார் பொடி, வெறும் மிளகாத்தூள், வெறும் மிளகாத்தூளும் போடலாம், தனியாக போட்டும் சேர்ந்து மசாலா பொடியும் சேர்ந்து போடலாம். எல்லாம் சேர்ந்து அரைக்கிறாங்கல்ல மசாலா பொடி, அதையும் சேர்த்து போடலாம். நான் வெறும் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். எல்லாம் கலரி விட்டு அரிசி பருப்பு ஊற வச்சுருக்கிறத காட்டியிருக்கேன். இந்த அழாக்கில் ரெண்டு அழாக்கு அரிசி, ஒரு அழாக்கு பருப்பு, தோரம் பருப்பு. இதை போட்டு ஊற வச்சு மூணு டம்ளருக்கு மொத்தம் ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றணும் மொத்தம் நம்ம இதுக்கு. மஞ்சத்தூள், சாம்பார் பொடி எல்லாம் போட்டு இதை வச்சுருக்கேன். இது இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு, காயெல்லாம் வதங்கிடுச்சு. நான் வந்து நிறைய காய் போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவையான காய் போட்டிருக்கேன். ம் இது இப்போது எல்லாம் போட்டியாச்சு. இது மூடி போட்டு விசில் ஒரு அஞ்சு விசில் வச்சிடலாம். பற்ற வச்சாச்சு. ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ரெஷர் அடங்கிடுச்சு. இந்த நெய் தேவையான அளவு நெய் கூட அவங்கவுங்களுக்கு தேவையான மாதிரி நெய் ஊற்றி, நான் இவ்வளோ நெய் ஊற்றுறேன். நெய் ஊற்றி கலரி விடணும். சாம்பார் சாதம் ரெடி. அப்பளம் பொரித்து வச்சாச்சு. ஏற்கனவே வீடியோவில் தக்காளி ஊறுகாய் போட்டிருக்கோம். அந்த தக்காளி ஊறுகாய்க்கும் இது வச்சுக்கிட்டு சாப்பிட்டா நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.